Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு முன்னாடி நாள் எடுத்த vlog, அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு எடுத்தது இந்த vlog தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் பண்டரிபுரம் போயிட்டு வந்திருந்தோம், சோலாப்பூர் தாண்டி. அங்கே வந்து விட்டல் ருக்மணி சமஸ்தான கோவிலில் வந்து பாராயணம் இருந்தது அவளுக்கு. ஸோ அவள் கூட போயிட்டு நாங்களும் ஒரு பத்து நாள் சுவாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்தோம். தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்தோம். அதனால வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது, எங்களால் எதுவுமே வந்து பண்ண முடியல. ஸோ அன்றைக்கி தீபாவளிக்கு முன்னாடி நாள் அன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா, முருங்கைக்காய் வெங்காயம் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கறி, ரசம். ஸோ நார்மலாக எல்லாருமே தீபாவளிக்கு முன்னாடி நாள் பண்ணுற என்ன மெனுவோ அதுதான் நாங்களும் பண்ணியிருந்தோம். தலை தீபாவளிக்கும் இந்த மெனு தான் பண்ணுவாள். நார்மலாகவே தீபாவளிக்கு முன்னாடி நாளும் இதுதான் வந்து பண்ணுவாள். அதை தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா வந்து ஜலரொப்புற பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்து ஜலரோப்புற பண்டிகைன்னு சொல்லுவோம். அது வந்து எதுக்கு அப்படின்னா, தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கோலம் போட்டுட்டு, அடுப்பை தொடச்சி கோலம் போட்டுட்டு, நம்ம வந்து ஒரு பெரிய தவளையில் வந்து தண்ணி வச்சு அதை வந்து காலம்பரை வந்து அந்த தவளையை வந்து சுடு பண்ணி அதில் வந்து நம்ம வெந்நீர் எடுத்து நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு ஸ்நானம் பண்ணுறது அப்படின்றது வழக்கம். ஸோ அதனால் ஜலரோப்புற பண்டிகைன்னு சொல்லுவோம். அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேமியா பாயசமும் பஜ்ஜியும் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே வழக்கம்தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் மட்டும்தான் ஆற்றுல பண்ணுறோம். ஸோ வந்து டைம் இல்லை, முதல் நாள் தான் வந்தோன்றதுனால பக்ஷணம் எதுவும் பண்ண முடியல. எம்டிஆர் மிக்ஸ் வாங்கி மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜாமுனுக்கு வந்து பாகு, சர்க்கரை பாகு வந்து வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் வந்து வெறுமனே பண்ணாமல் குங்குமம் பூ கொஞ்சம் போட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்னு குங்குமப்பூ கொஞ்சம் போட்டிருக்கேன். பஜ்ஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது மூணு பஜ்ஜி தான் வந்து பண்ணோம். சேமியா ஒரு பக்கம் ரெடி ஆகின்னு இருக்கு, பாகு ஒரு பக்கம் கொதிக்கிறது. பஜ்ஜி மிக்ஸ் வந்து வாங்கலை, கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, பெருங்காயம், காரப்பொடி இதெல்லாம் போட்டு பஜ்ஜிக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், வாழைக்காய் எல்லாமே தோல் சீவி தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்து அப்படியே எடுத்துகிட்டு நம்ம பஜ்ஜி மாவில் வந்து துவச்சி எண்ணெயில் போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த தவளையில் ஃபுல்லாக வந்து ஜலம் வந்து ரொப்பியாச்சு. இந்த தவளையில் தான் வந்து இப்போ நம்ம சுண்ணாம்பு வந்து பூசிட்டு அதில் வந்து நம்ம சூரியன் சந்திரன் வரைஞ்சிட்டு நம்ம ரெடி பண்ணி குங்குமம் போட்டு வச்சுட்டு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா, நைட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலம்பரை வந்து வெந்நீர் போட்டு தவளையிலேருந்து நம்ம வந்து ஒரு சொம்பு வெந்நீர் எடுத்து சாமிக்கிட்ட வச்சுட்டு காலையில் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே இந்த தவளையிலேருந்து நம்ம நார்மலாக அதுக்கப்புறம் ஹீட்டர் இருக்கிறதுனால ஹீட்டர் போட்டு குளிப்போம். முழுக்கவே இந்த வெந்நீர் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா எல்லோரும் குளிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குன்றதுனால பேருக்கு இதுலேருந்து ஒரு ஒரு சொம்பு எடுத்து கங்கா ஜலம் அந்த மாதிரி நதியில் இருக்க ஜலம் என்ன நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வந்து குளிக்கிறப்போ கலந்து நம்ம ஸ்நானம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து எல்லோரும் பண்ணுவோம். அப்படி தான் நாங்களும் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி வந்து சுண்ணாம்பில் எழுதிட்டு சூரியன் சந்திரன் படம் வந்து வரைஞ்சி குங்குமம் போட்டு வந்து வைக்கணும். வச்சு இது வந்து காய விட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சிரும், ஹோல் நைட் காஞ்சிரும். அதுக்கப்புறம் காலம்பரை வந்து நம்ம அடுப்பில் வந்து அதை வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பண்ணியிருக்கோம். சேமியா பாயசம் வந்து சேமியா வந்து வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு பாலில் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா முந்திரி திராட்சை இதை வந்து நம்ம தாளித்து கொட்டிட்டு அது வந்து பாயசம். நிறைய பேர் வந்து பாயசம் வந்து மத்தியானமே பண்ணிவிடுவோம், பஜ்ஜி மட்டும் ஈவினிங் பண்ணிப்பா. நாங்கள் வந்து ஈவினிங்கே வந்து பஜ்ஜி பாயசம் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மத்தியானம் பண்ண சாதம் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டிஃபன், அதுக்கப்புறம் இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்டது போக குழந்தைகளுக்கு மேலே என்ன தேவைப்படுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பீர்க்கங்காய் பஜ்ஜி வந்து முதல்ல வந்து போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடியே வந்து வாழைக்காய் பஜ்ஜி ஒரு ஈடு போட்டு எடுத்தாச்சு. அது தனியாக எல்லா பஜ்ஜியுமே வந்து தனித்தனியாக வச்சோம் அப்படின்னா தான் எல்லாருக்கும் வந்து சர்க்குலேட் பண்ணி சாப்பிட கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் ஒன்றா போட்டோன்னா வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால பஜ்ஜி எல்லாம் போட்டு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. குலாப் ஜாமுன் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக வந்து எண்ணெய் வச்சு பண்ணியிருக்கேன். என்னென்னா அதோட காரம் வந்து இறங்கிடும் அப்படிங்கிறதுனால. ஸோ குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப சூப்பராக விரிசல் இல்லாமல் நல்லா வந்திருக்கு. மாவு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறினதுனால ஒரு ஜாமுன் கூட உடையவே இல்லை. ரொம்பவே வந்து சூப்பராக வந்திருக்கு. நான் பால் விட்டுலாம் எதுவும் பிசையல, நார்மலாக வெறும் தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு மேலாக எண்ணெய் மட்டும் விட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணி ட்ரை ஆகாமல் இருக்கட்டும் அப்படின்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உருட்டி இந்த மாதிரி பண்ண ரொம்ப வந்து சூப்பராக வந்தது. எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் வந்து தொடச்சி கோலம் போட்டுட்டோம் அப்படின்னா அங்கே வந்து எல்லாத்தையும் நைட்டு எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு பண்ணோன்னா காலையில் ஈஸியாக இருக்கும் எழுந்து எல்லாம் பண்ணுறதுக்காக. இந்த கோல அச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்றிபுரத்துலேருந்து வாங்கின்னு வந்திருந்தோம். விளக்கு மாடலில் பூ மாதிரி அந்த மாதிரி நிறைய டிசைனில் இருக்கிற மாதிரி அச்செல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா இந்த தவளையில் ஜலம் ரொப்பி அடுப்பு மேலே வச்சுட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு மத்தாப்பு வந்து கொளுத்தணும். தீபாவளி அன்றைக்கி முன்னாடி நாள் கண்டிப்பாக எல்லாருமே பட்டாசு வெடிப்போம். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து பேருக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு மத்தாப்பு வந்து கொளுத்தணும். வசுவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த மாதிரி. ஏன்னா அவளுக்கு வந்து வெடி சவுண்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பயப்படுறா. மத்தாப்பு கொளுத்துறது வந்து அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் கையில் கொடு, நான் வந்து கம்பியை பிடிச்சி நானும் வந்து கொளுத்துவேன், என்கிட்ட தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா ரெண்டு மூணு தடவை. அவளை மடியில் வச்சுருந்து நாங்கள் மட்டும் மத்தாப்பு வந்து கொளுத்துனோம். வந்து பார்த்தா அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பசங்க வந்துமே ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா போன வருஷம் வந்து ரொம்ப சின்ன குழந்தைன்றதுனால என்னன்னு தெரியல, ரொம்ப வந்து ஸ்மோக்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக பண்ணலை. இந்த தடவை வந்து கொஞ்சம் பசங்களும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து காமிச்சோம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பலகையில் வந்து கோலம் போட்டுட்டு அது ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு ட்ரெஸ்ஸு வந்து எல்லா பேருக்கும், குழந்தைகள் ரெண்டு பேருக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ட்ரெஸ் வந்து எல்லாருமே ரேணுகா அப்படின்ற சப்ஸ்கிரைபர் வந்து சேனலில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, தீபாவளி ஷாப்பிங் வீடியோ வந்து போடுங்க, தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் தீபாவளி ஷாப்பிங் வீடியோன்னு வந்து தனியாக எதுவுமே எடுக்கல, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. அந்த டைம் தான் வந்து நாங்கள் பண்டரிபுரம் போகிறதுனால அதோடய பேக்கிங்கும் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால ரொம்ப வந்து டைம் இல்லை எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. இதே தீபாவளி வீடியோ எடுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப டயர்டாக இருந்தது, சுத்தமாக ரெஸ்ட்டே இல்லை. ஒன்றரை நாள் ஃபுல்லாக ட்ராவல் வந்து இறங்கி அடுத்த நாள் அன்னைக்கு முத நாள் தீபாவளி அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து vlog வந்து எடுத்திருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து புடவை வந்து ம ஒம்பது கஜ புடவை வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக வந்து சுடிதார் வாங்கிட்டு அதை லெகின் ஷால் அது வந்து வாங்கியிருந்தோம். குழந்தைகளுக்கு வந்து ஒரு செட்டு ட்ரெஸ் வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் அம்மாத்துலேருந்து ரெண்டு குழந்தைகளுக்குமே ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தா. அவள் ரெண்டு பேருக்கு வேஷ்டி, அப்பா அம்மாவுக்கு வந்து புடவை வேஷ்டி இது எல்லாமே வந்து இருந்தது. எல்லாமே நாங்கள் வந்து செட் பண்ணி சாமிகிட்ட வந்து எல்லாமே எடுத்து வச்சுருவோம். ஏன்னா காலம்பரம் வந்து குளிச்சுட்டு வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு பழசு போட்டுட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெஸ் வாங்கின்னு அதுக்கப்புறம் புதுசு கட்டின்னு வர்றது வழக்கம். ஸோ அதனால் நம்ம முன்னாடி எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தான் காலையில் வந்து நமக்கு டைமுக்கு எல்லாம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ என்னோடய புடவை வந்து பார்த்திங்கன்னா green dark bottle green with பிங்க்கில் வந்து நான் சில்க் காட்டன் புடவை வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கோர்வை சாரீ, பார்டர் தனியாக வந்து கோர்வை பண்ணி பாடியோட வந்து சேர்க்கறது அந்த மாதிரி டைப். ஸோ கோர்வை இது. அதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி மயில் சக்கரம் போட்ட மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்னில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மயில்கண் வேஷ்டி, டெம்பிள் பார்டர் போட்ட மாதிரி வேஷ்டி. ஸோ அவருக்கு. வசுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஃப்ராக் ஃப்ராக் மாதிரி வாங்கியிருந்தேன். அதாவது மேலே வந்து ஃபுல்லாக வந்து நெட்டில் இருக்கும், அதில் வந்து ஃப்ளார்ஸை வச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சிண்ட்ரெல்லா பிரின்சஸ் டைப்பில் வந்து ஒரு ஃப்ராக் வசுவுக்கு ஒரு மாதிரி பேஸ்டல் ப்ளூ கலரில் வாங்கியிருந்தேன். அவள்கிட்ட இந்த கலரில் ட்ரெஸ் இல்லை. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால வாங்கியிருந்தேன். பக்ஷனும் ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து இங்கே கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும், அங்கே வாங்கியிருந்தோம். ஸ்வீட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழத்தில் அல்வா, அதுக்கப்புறம் வந்து ரவா லட்டு, நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட்ஸ் வந்து எல்லாமே வந்து மிங்கிள் பண்ண மாதிரி ஒரு ஸ்வீட்ஸு. அதுக்கப்புறம் வந்து காஜுவில் வந்து நட்ஸு உள்ளே ஸ்டஃப் பண்ண மாதிரி ஒரு காஜு ஸ்வீட் வாங்கியிருந்தோம். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜி இல்லை கால் கிலோ அந்த மாதிரி திட்டத்துக்கு வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா குனாஃபா மாதிரி எல்லாமே மேலே ஃபுல்லாக சேமியா, உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ண மாதிரி இருக்கும். சாக்லேட்டு, மில்க் சாக்லேட் நம்ம ஸ்டஃபிங் பண்ண டைப்பில் அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மோத்தி லட்டு வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து லட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால மோத்தி லட்டு. இது வந்து ஃபுல்லாகவே நம்ம நெய் பூந்தி வந்து நெய்யில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம்ல, அந்த மோத்தி லட்டு வாங்கியிருந்தோம். காரம் வந்து பார்த்திங்கன்னா நாடா வந்து சொல்லியிருந்தோம், ரிப்பன் ரிப்பனும் அதுக்கப்புறம் வந்து பொரிக்கொள்ளு வாங்கியிருந்தோம். பொரிக்கொள்ளு வந்து ஒரு சின்ன டப்பா. அதே மாதிரி வந்து முந்திரி பக்கோடா, முந்திரி வந்து மசாலா போட்டு முந்திரி பக்கோடா வந்து ஒரு டப்பி வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் வந்து மிக்சர் வந்து ஒரு பேக்கெட் இருந்தது. ஸோ அதில் வந்து வாங்கியாச்சு. இந்த தீபாவளிக்கு வந்து பட்டாசு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கட்டுறதுனால எங்களுக்கு தீபாவளி சீட்லேயே வந்து கால் கிலோ ஸ்வீட், கால் கிலோ மிக்சர் இது வந்துடுது. அதில் வந்து பாக்ஸ், தீபாவளிக்கு பட்டாசு பாக்ஸ் ஒன்று வந்துடுது. ஸோ அதனால் பட்டாசு வந்து நாங்கள் தனியாக லூஸில் எதுவும் வாங்கலை. வருஷம் வருஷம் இதில் வர பட்டாசு அதில் இருக்கிறத வெடித்தது போகவே பாக்கி கொஞ்சம் இருக்கும். அது வந்து தீபத்துக்கு இல்லைன்னா அடுத்த வருஷத்துக்கு அப்படியே வச்சுருந்து வெடிச்சிருவோம். ஸோ அதனால் அப்படி இது இது இல்லாமல் வந்து மக்கன் பேடாவும் ட்ரை ரசகுல்லாவும் வந்து ஸ்வீட்டு வாங்கியிருந்தது. ஸோ மொத்தமாக வந்து ஸ்வீட்டு காரம் எல்லாமே கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆற்றுல பண்ண குலோப் ஜாமுன் அதை ஓவர் நைட் வந்து நல்லா ஊறி இருந்தது. அடுத்த நாள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ரொம்ப வந்து நல்லா வந்திருந்தது. அடுத்த நாள் காலையில் வந்து நல்ல மழை, பயங்கரமான மழை. ஓவர் நைட்டில் நல்லா மழை பெஞ்சிருந்தது தீபாவளி அன்னைக்கு நை மொதல் நாள் நைட்டு. காலையில் பார்த்தோன்னா சாமி நைவேத்தியத்துக்காக வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் தீபாவளி லேகியம், மஞ்சள் பொடி, சீயக்காய் பொடி, இதுக்கப்புறம் கங்கா ஜலம், எண்ணெய் வந்து கொஞ்சம் காய்ச்சிருந்தோம். நல்லெண்ணெய், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெய் வந்து காய்ச்சிருந்த அம்மா. ஸோ இது எல்லாமே வந்து சாமிகிட்ட வச்சுட்டு எண்ணெய் சீக்காவோட நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றி எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தராக வந்து நலங்கு காலில் வந்து நலங்கிட்டு குங்குமம் இட்டுட்டு நலங்கிட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சிண்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்நானம் வந்து பண்ணணும். காலம்புற வந்து ஒரு மூணு மணிக்கு அலாரம் வச்சுட்டோம். பட் வந்து தூங்கிட்டோம், முடியல. நாலு மணிக்கு தான் எழுந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து குளித்து ரெடி ஆகிட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து நாங்கள் போவோம். எப்போவுமே வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாமே அப்பா அம்மா வந்து கிளம்பிடுவா. ஏ நாங்கள்லாம் குழந்த இருக்கிறதுனால குழந்தையெல்லாம் வந்து தூங்கின்னு இருந்தா. ஸோ வந்து நாங்கள் குளிச்சுட்டு அவளை குளிப்பாட்டி அவளை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கிளம்புறதுக்கே கரெக்டாக வந்து ஏழரை மணி ஆற்றுலேருந்து கிளம்பும் போது ஏழரை மணிக்கு கிளம்பி அண்ணாமலையார் கோவிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு நாங்கள் வந்து வரும்போது ரிட்டன் வந்து பத்தரை மணி ஆகிடுது. போகும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து வெயில் இருந்தது. பட் அதுக்கு அடுத்து நான் அது உள்ளே போன கொஞ்ச நேரம் சாமி பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை வர அளவுக்கு கிளைமேட்டே சுத்தமாக வந்து மாறி போச்சு. ஏன்னா இப்போ வந்து மழை வந்து சொல்லியிருக்கா இல்லையா, இருபத்தி ரெண்டு தேதியிலேருந்து ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக மழை அரௌண்ட். இப்போ பார்த்திங்கன்னா சென்னை ஃபுல்லாகவே நல்லா வந்து பயங்கரமான மழை, எல்லா ஏரியாலேயும் மழை, திருவண்ணாமலையிலையும் பயங்கரமான மழை.
அதே மாதிரி கூட்டமும் வந்து ஜாஸ்தி இருந்தது. தீபாவளி அன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் போயிடணும், அப்போ தான் சாமி பார்த்துட்டு வர முடியும். இல்லைனா வந்து க்யூவில் நின்று சாமி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். இதுக்கே நாங்கள் வந்து ஒரு half an hour one hour கிட்ட கொஞ்சம் மெதுவாக க்யூவில் நின்று நின்று பார்த்து தான் சாமி பார்த்துட்டு வந்தோம். சாமி பார்த்துட்டு வந்து பத்தரை மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் காயெல்லாம் நறுக்கி சமையல் பண்ணும்போது அதுக்கே வந்து எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. சுத்தமாக முடியவே இல்லை. இடையில கொஞ்சம் லைட்டாக வந்து படுத்து தூங்கிட்டோம். தூங்கி அதுக்கப்புறம் எழுந்து தான் மெதுவாக வந்து எல்லா வேலையுமே வந்து பண்ணோம். வசு வந்து ரொம்ப நேரம் தூக்கி வச்சுட்டு நடந்துட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு கீழே விட்டோன்னே அவளுக்கு ரொம்ப வந்து ஜாலியாக இருந்தது. அந்த இடமும் வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுனால அவளுக்கு ஓடணும். அவளுக்கு எங்கேயாவது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் பார்த்தாலே அவள் நிற்கவே மாட்டாள், ஓடிண்டே இருப்பாள். அவள் என்னை விட்டுட்டு நான் ஓடுறேன் அப்படின்னு ஓடிண்டே இருந்தா. அன்றைக்கி கோவிலில் அவளை சுத்தமாக பிடிக்கவே முடியல. தூக்கி வச்சுட்டு அழகாக என்னை கீழே விட்டு கீழே விட்டுரு நான் நட ஓடி ஓட தான் செய்வேன், என்னை பிடிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஆயிட்டா. ஓட்டமான ஓட்டம், பயங்கர ஓட்டம். கோவிலில் சாமி பார்த்துட்டு வெளியில் ரிட்டன் வரும்போது அவளை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இன்னொன்று அவளுக்கு கொஞ்சம் தூக்கமும் வந்துடுது. சீக்கிரம் எழுந்தது ஒன்று. காலையிலேயே வந்து ஒரு அஞ்சரை மணிக்கிட்ட என்னவோ எழுந்தா, அதுலேயே அவளுக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துடுது. ரிட்டன் வரும்போது வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு சரி வந்து பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடிக்கிறோம். காலையில் வந்து பட்டாசு வைக்கிற வீடியோ வந்து நான் எடுக்கலை. ஏன்னா வந்து நாங்கள் எண்ணெய் வச்சுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தீ பட்டாசு வெடிச்சிட்டு தான் போய் குளிச்சுட்டு வந்தோம். ஸோ அப்போ வந்து வீடியோஸ் எதுவும் வந்து நான் எடுக்கலை, டைம் இல்லை அப்படின்றதுனால எடுக்கலை. இப்போ வந்து என்னால் முடிஞ்சளவு கொஞ்சம் வெடி அந்த மாதிரி எடுத்துட்டேன். ஈவினிங் வந்து புஸ்வானம், சங்கு சக்கரம் அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்போ தான் ஈவினிங்கில் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு அதோட லைட் தெரியும் அப்படிங்கிறதுனால அது எதுவும் பகலில் வெடிக்கலை. வெடியாக இருக்கிறது மட்டும்தான் வெடித்தோம். சும்மா பேருக்கு கொஞ்சம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டேன் நான். என்னால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சது ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால கொஞ்சம் தூங்கி எழுந்துட்டேன். சமையல் வந்து பார்த்திங்கன்னா கேரமல் பாயசம், அதுக்கப்புறம் வந்து கறி வந்து கத்திரிக்காய் கறி, சாம்பார் வந்து சௌ சௌ சாம்பார், அதுக்கப்புறம் வந்து சாதம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ரசம், நார்மலாக வந்து தக்காளி மிளகு ஜீரகம் போட்டு ரசம், அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடி வந்து வடை டாங்கர் பச்சடி மாதிரி வடை இருந்தது, வடை போட்டு வந்து தயிர் பச்சடி, பருப்பு வடை தட்டியிருந்தோம், அதனால் அதையே உடச்சி போட்டாச்சு தயிர் பச்சடியில். அப்புறம் வந்து வடை, அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. ஸோ இன்றைக்கி தீபாவளியோட சிம்பிள் விலாக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் வந்து விலாக் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, அதனால உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நான் வேறு ஒரு விலாக் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.